Welcome to Oppilal School of Music and Fine Arts. Oppilal இசைப்பள்ளி உங்கள் அனைவரையும் வரவேற்கிறது. இன்று நாம் தேவாரத்தில் கற்றுக்கொள்ள இருக்கும் திருப்பதிகம் திருஞான சம்பந்த பெருமான் அருளிய திருவேட்கள பதிகம். அந்தமும் ஆதியும் ஆகிய அண்ணல் என்று தொடங்கும் முதல் பாடலில் தில்லையில் தான் கண்ட நடனக் காட்சியை மறக்க முடியாதவராக அந்த காட்சியின் தன்மையையும் பெருமான் செய்யும் ஐந்து தொழில்களையும் குறிப்பிடுகிறார். இங்கு வேட்கள நன்னகரத்தில் உறையும் பெருமான் உலகத்தில் உள்ள பொருட்கள் அனைத்துக்கும் உலகமும் தோன்றுவதற்கு ஆதியும் அந்தமுமாக திகழ்கிறான். தீச்சுடரின் நடுவே இருந்தவாறு மத்தளம் முழங்க உமையன்னை காணும் வண்ணம் நடனமாடுகின்றார். கொன்றை முதலான அழகிய மலர்களையும் கங்கை நதியையும் பிறை சந்திரனையும் தனது சடையில் சூடிக்கொண்டிருக்கிறார். தனது உடல் முழுவதும் சுடுகாட்டுச் சாம்பலை பூசிக்கொண்டு இருக்கிறார் திருவேட்கள நகரில் இருக்கும் பெருமான். விண்ணியல் மாடம் விளங்கொளி வீதி என்று தொடங்கும் தனது திருக்கடைக்காப்பில் விண்ணுற ஓங்கிய மாட வீடுகளையும் பெரிய வீதிகளையும் உடைய சீகாழி பதியில் தோன்றிய நற்றமிழில் வல்லவனுமாகிய ஞான சம்பந்தன் நல்ல நாயகி என்ற திருநாமத்தை உடைய உமை அம்மையை ஒரு பாகத்தில் கொண்டவனும் வேட்களத்தில் உறையும் பெருமானின் இந்த பாடல்களை பண்ணுடன் பாடும் அடியார்கள் பழிபாவம் இன்றி வாழ்வார்கள் என்கிறார். நாமும் இந்த பதிக பாடலை நமது ஆசான் பன்னிசை பேரறிஞர் மயிலை திரு Sargurunathan Othuvar அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள்.
Andhamum Aadhiyum ஆகிய அண்ணல் ஆரழலங்கை அமர்ந்திலங்க மந்த முழவம் இயம்ப மலைமகள் காண நின்றாடி சந்தம் இலங்கு நகுதலை கங்கை தன்மதியம் மயலே ததும்ப வெந்த வெண்ணீரு மெய்பூசும் வேட்களநன் நகராரே. விண்ணியல் மாடம் விளங்கொளி வீதி வெண்கொடி எங்கும் விரிந்திலங்க நண்ணிய சீர்வளர் காழி நற்றமிழ் ஞான சம்பந்தன் பெண்ணில் நல்லாளொரு பாகமமர்ந்து பேணிய வேட்களம் மேல்மொழிந்த பண்ணியல் பாடல் வல்லார்கள் பழியொடு பாவம் இலாரே.